Good morning Rajesh sir.
Good morning பூச்சு. பூச்சு, நிமல் பொண்ணுக்கு கல்யாணம் என்ன ஆச்சு?
சார், இன்னைக்கு மதியானம் பர்மிஷன் போட்டு போகிறேன். அவள் ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்கா பார்த்தீங்களா? அவங்க வீட்டில் போயிட்டு கல்யாணத்தை பற்றி பேசலான் இருக்கேன். அது அவளுக்கே தெரியாது, சர்ப்ரைஸ் பண்ணணும்.
பொண்ணுட்டே ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்கோ.
கேட்க என்ன சார் இருக்கு? ஒரே ஒரு சந்தேகம்தான், என்னன்னா பானுமதி அந்த வீட்டில் இருக்கா, அவ யாரு என்னன்னு தான் தெரியல.
நல்லா விசாரிச்சுக்கோங்கோ, அது இருக்கிற இடமே விளங்காது.
மாப்பிள்ளைக்கு அக்காவா அத்தையா என்னன்னு தெரியல.
வேறு இடம் பார்க்க வேண்டியதானே பூச்சு.
மனசுக்கு பிடிச்சவங்கள தானே சார் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். நல்ல இடங்கிறதுக்காக வேற யாரையும் பண்ணி வைக்க முடியாதுல்ல.
ஓ ஓகே ஓகே.
யாருக்கு பொண்ணை கொடுத்தாலும் இந்த ரவிக்கு மட்டும் யாரும் கொடுத்துறாதீங்கப்பா. ஒரு காசுக்கு ஆக மாட்டான். எச்சி கையால காக்கா வரட்ட மாட்டான் பேசினாரி. இவங்க அம்மா நூறு பவுன் போடணுமாமே.
ஹஹஹஹ. நிம்மளுக்கு ரவி மேல ஏன் இப்படி கோபம்?
நல்ல புத்தி கிடையாது சார் அவனுக்கு.
என்ன பேங்க் மேடம் மத்தியானமே வந்துட்டியோ?
நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு முக்கியமான வேலை இருக்கு, போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்க.
எங்க போறோம்?
நம்ம பொண்ணு ஒருத்தரை விரும்புறாள்ல, அவங்க வீட்டுல போய் பேச போறோம்.
அவனுக்கு கல்யாணம் ஆயிட்டு, ஆனா பொண்ணுட்டே பிரிஞ்சிருக்கான். அது தெரிஞ்சுதான் பேங்க் மேடம் சொல்லுதாவோ போல. பேங்க் மேடம் படிச்சவங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும். காயத்ரி வரட்டுமே.
பேசி முடிச்சிட்டு காயத்ரிக்கு சர்ப்ரைஸ் கொடுப்போம். அதான் அவசர அவசரமா வந்தேன். ட்ரெஸ் மாத்திட்டு வாங்களேன்.
சரி பேங்க் மேடம்.
வரும்போது ஒரு தாம்பளை தட்டு எடுத்துட்டு வந்துருங்க.
சரிங்க பேங்க் மேடம்.
எனக்கு இந்த ட்ரெஸ் போதும், நமக்கு இதே போட்டு பழகிட்டு. ஆ வாங்க வாங்க போவோம். காய் குட்டிக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட்.
ஒன்னும் இளங்கலைய. சரி போவோம். காயத்ரி நம்மள தேடுவாளே.
தேடுனா கடையில இருக்கும்னு சொல்லிடுவோம். வாங்க நீங்க சீக்கிரம். தம்பி, உன் பொண்டாட்டி பண்ண காரியத்தை பத்தியா? தாலி செயினை வித்துட்டாளாம்.
என்னக்கா சொல்ற?
ஆமா, பஞ்சாயத்துல அஞ்சாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா ஃபைன் கட்ட வேண்டியது இருந்ததான். அதனால தாலி செயினை வித்துட்டா. நம்பக்கூடிய ஆள் எனக்கு சொன்னாவோ. பஞ்சாயத்து தலைவர்கிட்டே போய் விசாரிச்சுட்டேன், அப்படிதாம்மா அவ சொன்னான்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம ஏதோ துணி கடை ஆரம்பிச்சிருக்காளாம். பத்து பதினோரு பவுன் செயின் போட்ட மத்தியா, அதை வித்துட்டு கரியாக்கிட்டா.
சி, ஏன் தான் இப்படி இருக்காளோ?
பேசாம இதோட அவளை கை கழுவி விட்டுரு, இனி அவ நமக்கு வேண்டாம். கழுத்துல போட்ட தாலி எனக்கு வித்தாலும் அதோட அவன் நல்ல பொம்பளே கிடையாது.
ஆமா, எனக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நான் என்னதான் செய்வது? திடீர் மண்டையில் அடிபட்டால் ராசாத்தி ராசாத்தி என்று அவள் பின்னாடி செல்கிறேன். திருப்படி மறுபடி இப்படி இருக்கிறேன். என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை.
அக்கா பேச்ச கட்டு நடந்தீங்கன்னா நல்லா இருப்பேன் பத்துக்க.
கொஞ்ச நாட்களுக்கு என்னை ஃப்ரீயாக விடு.
உள்ள வரலாங்களா? காயத்ரிக்கு அம்மா அப்பா வாங்க வாங்க. இவரு காயத்ரிக்கு அப்பா, நான் காயத்ரிக்கு அம்மா. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆ தெரியாதா எங்களுக்கு? அதெல்லாம் நல்லா தெரியும். உட்காருங்களேன். இல்ல இருக்கட்டும், அதுக்கு முந்தி ஒண்ணு பேசிடுவோம். நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எங்க காயத்ரி உங்க இவர் யாரு உங்களுக்கு? தம்பியா அண்ணனா? <laughs> அண்ணன் மாதிரியே தெரியுது. நான் அவ்வளவு எங்காவா இருக்கேன், அது என் தம்பி.
காயத்ரி உங்க தம்பியை விரும்புறா, உங்க தம்பியும் காயத்ரியை விரும்புறாரு. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால நம்ம சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம்னு நான் யோசிக்கிறேன். நீங்க என்ன நினைக்கீங்க?
ஐயோ
என்னாச்சு ஐயோங்காரு? பேசாம இரி. பத்தியா, நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது கடவுளா பார்த்து உனக்கு ஒரு நல்ல வழியை காமிச்சிருக்காரு. பேசாம அமுக்கிட்டு இரி.
அக்கா, எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
அந்த ஈர வெங்காயம் எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்காங்க. உன் பொண்டாட்டி தாலி செயினை வித்தது, வீட்டை விட்டு போனது எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்காங்க. பேசாம சத்தம் காட்டாம இரி. காயத்ரி அனுப்பி விட்டுருப்பா.
மதியம் கூட காயத்ரி என்னிடம் இதை பத்தி எதுவும் கூறவில்லையேக்கா.
கூறு மாறிண்டு கிடக்காத, பேசாம இரி. ஒழுங்கா தமிழ்ல பேசு.
இதுதானே அக்கா தமிழ்.
ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க உட்காருங்களேன். அப்ப இந்த தட்டை வாங்கிக்கிடுங்க. தாராளமா வாங்கிக்கிறேன். உங்க பொண்ணு காயத்ரிக்கு என் தம்பியை கொடுக்கறதுக்கு எனக்கு மனப்பூர்ண சம்மதம். அப்புறம் என்ன, ஒரு நல்ல நாளா பார்த்து எங்க பொண்ணுக்கு பூ வச்சு விட்டுருங்க. அதுல இருந்து ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயதார்த்தத்தையும் கல்யாணத்தையும் அடுத்தடுத்த நாளே வச்சுக்கிடுவோம். ரொம்ப சந்தோஷமா. என் மனசுல இருக்கிற பாரமே தீர்ந்து போச்சு. என் தம்பியை பத்தி நான் கவலைப்பட்டுட்டே இருந்தேன் பார்த்துக்கிடுங்க. சரிம்மா, அப்ப நாங்க போயிட்டாரோம். பேங்க் அம்மாவே எங்க வீட்டுக்கு சம்மந்தி அம்மாவா வராங்க. இனி பேங்க் வேலை நாங்க பேங்குக்கு வரவே வேண்டாம், வீட்டுல இருந்தே பாத்துக்கலாம். <laughs> அதுக்காக உங்க தம்பி அக்கௌண்ட்ல இருக்கிறதெல்லாம் மாத்தி விட சொல்லி கேட்காதீங்க, அது செய்ய முடியாது. பாத்தீங்களா, அப்படியே நைஸா ஊசி இறக்குற மாதிரி இறக்குறீங்களே. அதெல்லாம் அப்போ நான் இப்ப ரொம்ப மாறிட்டேம்மா. என் தம்பிக்காகவே வாழ போறேன். சரிங்கம்மா, நாங்க போயிட்டாரோம். மாப்பிள்ளை நாங்க போயிட்டாரோம்.
ஆ சரி.
மாப்பிள்ளை ஏன் பேசாம மண்ணு கணக்கா நிக்காரு?
அவரு குணமே அப்படித்தான்.
தம்பி, இனி உன் வாழ்க்கையை புதுசா ஆரம்பி, சரியா? சந்தோஷமா இரு.
குழப்பமாக உள்ளது.
இவ்வளவுலாம் இங்கதான் உட்கார்ந்துருக்காளுவளா? முஞ்ச பாம்புல வச்சுட்டு போவோம். எக்க எக்க பங்கச்சக்கா, எம்மா இந்த அலங்காரி எதுக்கு என்னைய கூப்பிட்டடக்கா?
திரும்பி உட்காருங்க.
எக்க பேச மாட்டியோ?
மண்டை ஏன் வீங்க இருக்கு?
மண்டை வீங்கல பஃப் வச்சிருக்கேன்.
வயசான காலத்தில் இதெல்லாம் தேவையா நமக்கு?
என்ன செய்ய, கொஞ்சம் அழகா தெரியணும்ல. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
என்ன இன்னைக்கு ரொம்ப நடிப்பு அதிகமா இருக்கு? என்ன விஷயம்? ஏதாவது காரியமா தானே நடிப்ப?
அதெல்லாம் ஒண்ணுமில்ல, எனக்கு எங்க அக்காவை ரொம்ப தேடிட்டே தான் வந்தேன். ஏக்கா நல்லா இருக்கேன், சாப்பிட்டியா? ஆ நல்லா இருக்கேம்மா, சாப்பிட்டேன். ஏக்கா நான் புதுசா பொட்டைக்கு கடை ஆரம்பிச்சிருக்கேன்க்கா.
கொட்டைக்கு கடையா? அப்படின்னா என்னதுக்கா, காய்கறி கடையா?
சி காய்கறி கடை இல்ல, பொட்டைக்கு கடைனா விதவிதமா துணிகள். நீங்களும் அழகழகா துணி போடலாம், எல்லா துணியும் என்கிட்ட இருக்கு.
அது பேர் பொட்டிக்கு தானே?
ஆ அதான் அதான் அந்த பொட்டைக்கு கடை தான். எங்களுக்கு துணி எதுவும் வேண்டாம்மா.
ஆமாம், நாங்கள் மாதம் ஆப்லேயே எல்லாமே போட்டுக்கிடுவோம்.
மாசா ஆசா அந்த ஆப்ல எல்லாம் போடாதீங்க டி, நல்ல துணியா இருக்காது. என் கடையில வந்து எடுங்க, சூப்பர் துணியா இருக்கும்.
ஏழைகளுக்கு ஏற்ற எள்ளுருண்டை மாசா ஆப்.
ஆ நம்ம ஊர்ல நீங்க எல்லாம் இருக்கீங்கிற நம்பிக்கையில கடையை திறந்து விட்டேன். இப்ப இப்படி பண்ணீங்கன்னா என்ன செய்யட்டும்? ஒரு நாள் வந்து பாத்துட்டு போங்களேன், உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்கும், டிஸ்கவுண்ட்.
டிஸ்கவுண்ட்லாம் எங்களுக்கு வேண்டாம்.
இப்ப நம்ம தீபாவளி எல்லாம் முடிஞ்சது, எதுவும் வேண்டாம்மா. இனி அடுத்த வருஷம் தான் பாக்கணும். பொங்கல் வருதுலாக்கா, பொங்கலுக்கு துணி எடுக்கலாம்ல?
பொங்கலுக்குலாம் நாங்க எடுக்க மாட்டோம் டி. பரவாயில்ல இருக்கட்டும். எனக்கு துணி எடுக்கணும் உங்க கடைக்கு வாரோம். நீங்க நாலு பேர் இருக்கீங்கிற நம்பிக்கையில கடையை திறந்து விட்டேன். யாருமே வரலன்னா எனக்கு யாரு இருக்கா? அம்பிட்ட பொம்பளையால் துணிவோ.
ஏக்கா நீங்கள் ஏன் சினிமாவில் ட்ரை பண்ணாமல் இருக்கியோ? நல்ல நேரத்துக்கு தகுந்த மாதிரி நடிக்கீங்க. நேரத்துக்கு தகுந்த மாதிரி நடிக்கிறவங்க பிக் பாக்ஸுக்கு போகலாம்.
உங்ககிட்ட பாசமா பேசணும்னு வந்தாலும் என்ன அவமானப்படுத்தி தான் அனுப்புவீங்க. நான் என்னைக்கே கடனுடனே வாங்கி பொட்டைக்கு கடையை திறந்துட்டேன். இழிச்சுக்கு உங்க மவளுக்கு கல்யாணம் வரல, எங்க பொட்டைக்கு கடையில எல்லாத்துக்கும் ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம்ல.
நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்தாச்சுமா, இனி அடுத்து கல்யாணம் தான்.
ஒரே ஒரு வாட்டி வந்து பாத்துட்டு போங்களேன் என் பொட்டைக்கு கடையை. வாங்களே வாங்களே வாங்களே. சரிம்மா, நாங்க நாளைக்கு வாரோம், நீ போயிட்டா. நான் போக மாட்டேன். என்னைய தாண்டி நீங்க வீட்டுக்கு போங்க, நான் போவே மாட்டேன். இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன்.
வாங்கக்கா அந்த பக்கமாக போயிடுவோம்.
ஆமாட்டி, இவ சவகாசமே வேண்டாம். இவட்ட பேசுறேன்னு தெரிஞ்சாலும் என் புருஷன் என்னைய கொண்டு விடுவாரு. போங்க, என்னைய தாண்டிட்டு போங்க. வாங்கட்டி போவோம். இங்க நல்லா கடந்து படத்தை போட்டுடக்கா. என்னை தாண்டிட்டு போங்க.
ரொம்ப ஆசைப்படுதா, தாண்டிட்டு வரேன். ஏன் தாண்டக்கூடாது? நான் தாண்டுவேன். ரெடி தாண்டிடுவோமா?
ஆ சரிக்கா.
என்னை தாண்டிட்டு போங்க.
ஊஹா
ஏ அம்மா, நெட்டக்கால் லாங் ஜம்ப்லாம் அடிக்கி.
எப்படி
நானும் வரேன். ஓஹோ ஓஹோ ஓஹோ.
நேசமாவே மேல குதிக்கா
டிஸ்கால்
பியாதி எடுப்பா மூஞ்சில உட்கார்ந்துட்டாளே.
ஏ டிஸ்கால்.
நீங்கள் ஒழுங்காவே தாண்டலக்கா.
சீ பிச்சைக்காரியில உங்களை போய் ட்ரெஸ் எடுக்க கூப்பிட்டேன் பாரு. ட்ரெஸ் எடுக்கிற மோரைய பாரு, நீங்க ஒண்ணு வாங்க வேண்டாம் பாட்டி.
இதுதான் ஒரிஜினல் தெரியுதா? வந்து நடிச்சிட்டு கிடக்காத வேர்டு.
பத்தியா உன் அடியால என்னை என்ன எப்படி பாழ்படுத்தாலும் உனே. சீ, உங்க மோரையில முழிக்க மாட்டேன். இவங்க ஒண்ணு எங்க பொட்டச்சிக்கு வர வேண்டாம்.
பணம் இல்லை, இன்னொரு ஜம்ப்.
ஆமாக்கா நானும் ரெடியாக தான் இருக்க. வாங்க ஒரே ஒரு ஜம்பு.
மோரையில முழிக்க மாட்டேன் பாங்கட்டி.
நீ என்ன காலை தூக்கி வச்சுட்டு நிற்கவா போவோம்.
ஏன் மட்டி அவட்ட போட்டுக்கிட்டு வம்பிழுத்துட்டு இருக்கியோ?
அம்புட்டு நடிப்புக்கா, நடிச்சிட்டு திரியிறா. நம்ம அவ கடையில் போய் வாங்கணும்ல, அதுக்கு வந்து நடிச்சு படத்தை போட்டுட்டு இருக்கா.
அது எனக்கு முதலே தெரியும், அதனாலதான் போ போன்னு சொல்லிட்டு இருந்தேன். நீங்க என்ன தேவையில்லாம அவளை போட்டு அடிச்சு கிடிச்சு பண்ணிட்டியோ போங்கட்டி.
ஏம்மா தங்கச்சி பாசம் இழுக்கு போல.
சீ, அவ ஒரு விளங்காதவ ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டடா அதான் சொன்னேன். சரி வாங்க போவோம். இவ உடனே தங்கச்சி பாசம் வெங்கச்சி பாசம்பா.
எக்க அந்த பொட்டைக்கு எப்படி தான் இருக்குன்னு போய் பார்த்துட்டு வருவோமா?
சாயங்காலம் போவோம்.
ஆ சரிக்கா.